Praise the Lord. சங்கீதம் டுவெண்ட்டி த்ரீ ஒன் பார்த்தோம் ஆல்ரெடி. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இதை வந்து இந் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியாக இப்போது இப்போது இந்த காலத்தில் வந்து கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னா அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அது வந்து ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டு, இது வந்து இஎன்டி, கைனகாலஜிஸ்ட்டு, சைக்காட்ரிஸ்ட், அது மாதிரி டிபார்ட்மெண்ட் மாதிரி பிரிச்சிடுறாங்க. இல்லை, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னா அது இந்த காலத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையோடு அதை ஜாயின் பண்ணி பார்க்கணும். விஷுவலைஸ் வந்து கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற அந்த வார்த்தையானது ஆடு மேய்க்கின்ற ஒரு மேய்ப்பராகவும், அதனால் எனக்கு க நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அது அது வேற. இப்போ லேட்டஸ்ட்டு சார், இப்போ business, flight, coat suit, crores, millions, phones, இந்த மாதிரியான உலகத்தில் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார்ன்றது ஏதோ ஒரு ஆட்டு ஆடை ஆடை மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பனை பற்றி சொல்லுகிற இது வேறு, இது வந்து ஒரு வேறு டிபார்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி கிட்ஸுங்க, குழந்தையாக இருக்கக்கூடிய அல்லது வளர்ந்துருப்பாங்க. ஆனால் அவங்க கர்த்தருடைய அறிவை அறிகிற அறிவிலே அவர்கள் குழந்தையாக இருப்பார்கள். ஐம்பது வயசு ஆகும், ஆனால் அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலே எல்கேஜி, சின்ன அறிவாக இருக்கும். அவர்கள் நினைப்பது இது கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடை. இந்த வசனம் வேதத்தில் ஏதோ ஒரு பகுதியில் ஏதோ ஒரு ஸ்டோரியை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது இருக்கிறதுன்னு விட்டுட்டு கடந்து போயிடுவாங்க. இல்லை, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்கின்ற வசனத்தோடு இன்றைய காலகட்டத்திலே அதை இணைத்து, அதை பிணைத்து, ஒரு லட்டில் இருக்கக்கூடிய பூந்தி எப்படி ஜாயிண்ட் ஆகிருக்கோ அதுபோல் நாம் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையோடு இந்த கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன் என்கின்ற இந்த வசனத்தை இன்றைய சூழ்நிலையோடு ஒப்பிட்டு பின்னி பின்னி பிணைஞ்சு மிக்ஸ் பண்ணி பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டு அதை வந்து ஒரு லட்டு மாதிரி ஆக்கி இன்றைய சூழ்நிலையிலே அதை எப்படி நாம் வந்து பார்ப்பது என்கின்ற விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நான் பிஸ்னஸை ஆரம்பிக்கிறேன். அந்த பிஸ்னஸை நல்லபடியாக கர்த்தர் என்னை மேய்ப்பராக என் கூட இருந்து அந்த பிஸ்னஸை ஆறுதலோ ஐடியாவோட அந்த பிஸ்னஸை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த மாதிரியான மேய்ப்பராய் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு, இப்போ நம்ம மொபைல் ஷாப் ஆரம்பிக்கிறேன்னா மொபைல் ஷாப் ஆரம்பிக்கக்கூடிய அந்த அந்த பிஸ்னஸிலே கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். மேய்ப்பராக இருக்கிறாருன்னா my shepherd, அந்த பிஸ்னஸை பார்த்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அதை அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். நான் மொபைல் ஷாப்பை ஆரம்பிக்கிறேன், அந்த மொபைல் ஷாப்பை ஆரம்பிக்கக்கூடிய மேய்ப்பர், த ஹெட், அந்த தலைவர், என்னுடைய பிஸ்னஸ், நான் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸிற்கு ஜிஎஸ்டி என் பேரில் இருக்கும், இன்கம் டேக்ஸ் என் பேரில் இருக்கும், செக் லீஃபில் என் பேரில் இருக்கும். ஆனால் ஓனர் யார்? ஏசப்பா. ஏனென்றால் கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார். என் பிஸ்னஸ்க்கு கர்த்தர் தான் ஓனர் அப்படின்னு யார் சொல்கிறாங்களோ அவங்க ஒரு காலம் கவர்மெண்ட்டை ஜிஎஸ்டி ஏமாற்ற மாட்டாங்க, வித்தவுட்டில் பண்ண மாட்டாங்க, நியாயமான சர்வீஸை கொடுப்பாங்க. என்ன தேவையோ அந்த ப்ராஃபிட்டை வைத்து அதற்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் லாஸ் ஆகக்கூடிய வியாபாரத்தை பண்ண மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களுடைய ஓனர் கர்த்தர், அந்த மொபைல் ஷாப்பினுடைய ஓனர் கர்த்தர். கர்த்தருடைய கர்த்தர் ஓனராக இருப்பதால் எந்த கஸ்டமரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க, அவர்களை பத்திரமா பார்த்துப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ஓனர் கர்த்தர் என்பதால் கர்த்தருடைய பிள்ளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஓனராய் கர்த்தர் இருப்பார். அதனால் கர்த்தரை தூக்கி மேய்ப்பராய் வச்சுட்டிங்கன்னா, கர்த்தரை தூக்கி ஓனராக, இந்த மேய்ப்பர் என்கின்ற அந்த வேர்டானது கர்த்தர் என் ஓனராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். கர்த்தர் என் வியாபாரத்திற்கு ஓனராய் இருக்கிறார், நான் இந்த வியாபாரத்தில் தோற்று போக மாட்டேன். நான் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டாக்டராகவோ இல்லைன்னா ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நான் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய இந்த வேலையிலே கர்த்தர் என் ஓனராய் இருக்கிறார், நான் செய்யும் வேலையில் ஜாக்கிரதையாய் செய்வேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன், தவறான பொருட்களை விற்க மாட்டேன், தவறான பணத்தை சேகரிக்க மாட்டேன், குற்ற அதோ குவாலிட்டி கம்மியான பொருளை விற்க மாட்டேன். கர்த்தர் என் ஓனராய் இருக்கிறார், நான் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டேன், ஒரு நாளும் தோற்று போக மாட்டேன். கர்த்தர் என் ஓனராய் இருப்பதால் நான் தோற்று போவதில்லை. அதை வந்து இந்த காலத்து டிரான்ஸ்லேஷன் பொதுவாக வந்து the Lord is my shepherd, I shall I shall not want. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். இதுதான் டிரான்ஸ்லேஷன் நான் நினச்சிட்டு இருந்தேன். உள்ள இன்டீரியராக போய் நம்ம அந்த வசனத்துக்குள்ளே இறங்கி பார்க்கும்பொழுது கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் செய்யும் அந்த நான் செய்யக்கூடிய அந்த வேலையிலே தோற்று போக போக மாட்டேன், லாஸ் ஆக மாட்டேன். கர்த்தர் என் ஓனராய் இருப்பதால் நான் செய்யும் இந்த மொபைல் பிஸ்னஸில் லாஸ் ஆக மாட்டேன். ஏன்னா அது அது கர்த்தர் என் ஓனராய் இருப்பதால் நான் செய்யும் இந்த வெஜிடபிள் மார்க்கெட் பிஸ்னஸில் தோற்று போக மாட்டேன் அல்லது லாஸ் ஆக மாட்டேன். கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார் இருப்பதால் நான் செய்யும் இந்த வியாபாரம், நான் நான் செய்யும் இந்த டாக்டர் தொழில் யாரையும் எல்லோருக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழிலாகவும் அல்லது ஒரு ஒரு புரோஜனமான ஒரு வேலையாகவும் இருக்கும். நான் செய்யும் எல்லா வேலைகளும் கர்த்தர் ஓனராக இருப்பதால், நான் கொடுக்கும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கர்த்தர் ஓனராக இருப்பதால் எல்லாரும் குணமடைவார்கள். இந்த ஒரு வசனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அர்த்தத்தை பார்த்தா மண்டை அப்படியே பா, இவ்வளோ இன்டீரியர் இன்டீரியர் இன்டீரியர். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக ஒரு இந்த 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 மாதிரியான ஒரு ஐஃபோன் பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு ஐஃபோன் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஸ்பேர் பார்ட்ஸை அதுலேருந்து ஒரு ஒரு நபர் ஃபாரினர்ஸ் யாரோ ஒருத்தர் எடுக்கிறாரு. அவர் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த இந்த கேமராவை எடுக்கிறாரு. இதில் மூணு கேமரா, அப்புறம் இந்த சென்சாரு, அப்புறம் இந்த ஃப்ளாஷு, அப்புறம் இப்படி வந்துட்டு இதை அப்படியே வச்சு காம்பேக்ட்லேருந்து எடுக்கிறாரு. எடுத்த உடனே இங்கே சிம் கார்டு உள்ளே இந்த speaker, memory chip, battery, sensor, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்பில்ட் ஆகிருக்கு. இது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த ஐஃபோன். அதே போல் அந்த கத் அந்த கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற வசன வசனம் என்கின்ற அந்த ஐஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய அசசரிஸ் பார்த்தீங்கன்னா மண்டை காஞ்சிட்ட, இது என்னடா இது இவ்வளோ இருக்கா? கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் தோற்று போகுவதில்லை. ஓகேவா? இது வந்து ஒரு ஐஃபோன் செவன்டீன் ப்ரோ மேக்ஸ், ஓகேங்களா அப்படின்னு வச்சுங்க. இதான் இதான் வந்து கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன் என்ற அந்த வசனம் இது. இந்த ஃபோன் தான் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற இந்த வசனம். இந்த வசனத்துக்குள்ளாக போய் சென்று பார்க்கணும். அதுதான் நான் முதல்ல சொன்னேன், இந்த காலத்திற்கு அந்த வசனத்தை பொருத்த வேண்டும். ஸோ இந்த கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற இந்த வசனம் இதுதான் அந்த வசனம். இதை பிரிக்கும் பொழுது இங்க பாருங்க, சார்ஜ் போட்டு இந்த ரெண்டு ஸ்க்ரூ இருக்குல்ல, இந்த ரெண்டு ஸ்க்ரூவை கழட்டினீங்கன்னா அப்படியே சும்மா அது அதனுடைய இன்பில்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ், சின்ன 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 சென்சார். அந்த மாதிரி இந்த கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற இந்த வசனத்திற்கு உள்ளாக இருக்கக்கூடிய இந்த பாருங்க, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற இந்த வசனம் இந்த பாருங்க, இந்த ஃபோன் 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 இதில் இருக்கக்கூடிய எல்லா ஆ இங்கே பாருங்க பாருங்க, நம்ம பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சென்சார்ஸ் பாருங்கள். அதுக்குள்ளே எடுக்கிறாரா? இந்த பாருங்கள், இந்த இது ஒரு சென்சாரு, பென்சில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சென்சார், இது ஒரு சென்சார், இது ஒரு சென்சார், இது இது ஒரு சென்சார், இது ஒரு சென்சாரு. இது பாருங்கள், இது ஒரு சிப்பு. இதுதான் வந்து அந்த ஆப்பிளோட சிப்புன்னு சிப்பு. அதுக்கப்புறம் இது எவ்வளோ கண்டென்ட் இது உள்ளே இருக்குது பாருங்கள். இது ஒரு சார்ஜர் அடாப்டர். இது அப்படியே கைட்டிகிட்டே இருக்கார் பாருங்கள், உள்ளே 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 உள்ளே. ஸோ கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற வசனத்தை இந்த ஃபோன் மாதிரி வச்சுட்டு இந்த ஃபோன்லேருந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்திற்கு என்ன அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நம்பர் ஒன். கர்த்தர் என் பிஸ்னஸுக்கு ஓனராக இருக்கிறார், நான் கர்த்தர் என் நான் படிக்கின்ற படிப்பிற்கு கர்த்தரே தலைவராக இருக்கிறார், கர்த்தரே வாத்தியாராக இருக்கிறார். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் அதை எப்படி நினைக்கணும்? இது ஏன் வச்சுட்டே இருக்கேன்னா அந்த வசனத்துக்குள்ளே இருக்குது எப்படி நம்ம பார்க்குறோமோ அது மாதிரி இப்போ நான் பேசுகிறது வந்து அந்த வசனத்துக்குள்ளே இருப்பதுக்கான ஒரு இது. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி பார்க்கணும்? ஒரு கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறாருன்ற இது, கர்த்தர் என் வாத்தியாராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், நான் ஸ்டூடெண்ட்டாக இருப்பதால் நான் தாழ்ச்சி அடையேன். அது உள்ளே பாருங்கள், பார்த்து அது பார்த்து தனியாக அவர் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இந்த ஒரு கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்கின்ற இந்த வசனம் வசனமானது இது போன்ற டீட்டெயில்ஸ் உள்ளே போய் பார்க்கணும். பைபிளை எடுத்து பேப்பரை திருப்பிட்டு கர்த்தரை மேய்ப்பராக தாழ்ச்சி அடையேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. கர்த்தரன் அப்போ ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன சொல்லணும்? கர்த்தர் என் வாத்தியாராக இருக்கிறார், நான் நான் நன்றாய் படிப்பேன், நன்றாய் கற்றுக்கொள்வேன். அப்புறம் பிஸ்னஸ் மேன் என்ன சொல்லணும்? கர்த்தர் என் ஓனராக இருக்கிற இருப்பதால் நான் லாஸ் ஆக மாட்டேன். ஏனென்றால் நான் கரெக்டாக ஜிஎஸ்டி கட்டுவேன், நான் கரெக்டாக கஸ்டமரை பார்ப்பேன், டூப்ளிகேட் விற்க மாட்டேன், கவர்மெண்ட்டை ஏமாற்ற மாட்டேன். அப்போ அது. அப்புறம் ஒரு குழந்தை இல்லாத ஒரு தாய்மார் என்ன சொல்லுவாங்க? கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், கர்த்தர் என் என் வாழ்க்கையினுடைய மேய்ப்பராக இருப்பதால் நான் குழந்தை பெறாமல் போக மாட்டேன். ஒரு நோய் உள்ளவங்க எப்படி சொல்லுவாங்க? கர்த்தர் என் டாக்டராக இருப்பதால், அவ்வளோ முடிஞ்சிச்சு. கர்த்தர் என் டாக்டராக இருப்பதால் எனக்கு நோயை நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், எனக்கு தேவன் வைத்தியம் பண்ணுவார். அது அப்போ நோய் உள்ளவங்க கர்த்தர் என் டாக்டராக இருப்பதால், கர்த்தர் என் டாக்டராக இருப்பதால் எனக்கு ட்ரீட்மெண்ட் கர்த்தர் செய்வார்.
ஒரு ஃபோனை பிரித்து உள்ளே எப்படி இன்டீரியர்ஸ் இப்போ நம்ம பார்த்தோம் வீடியோவில் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை கூட இந்த வசனத்தை தியானிக்கணும். அப்போது ஒரு நோய் உற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கர்த்தர் என் டாக்டராக இருக்கிறார், நான் குணமடைவேன். அப்போ பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணோம்? கர்த்தர் என் ஓனராக இருக்கிறார், நான் லாபம் அடைவேன். அப்புறம் தசம பாகம் போட போடுறவங்க என்ன நினைக்கணும்? கர்த்தர் என் ஓனராக இருப்பதால் நான் அடையும் அனைத்து லாபமும் கர்த்தர் கொடுக்கின்ற லாபம், அவர் கொடுக்குற சேல்ரி. ஏன்னா கர்த்தர் நம்மளுக்கு ஓனராக இருக்கிறார்ல, அதனால் கர்த்தர் கொடுக்குற சேல்ரி தான் எனக்கு ப்ராஃபிட்டு. நான் கொடுத்த ப்ராஃபிட்டு மல்கியா மூணு பத்தோட இதை நான் நைஸாக இணைச்சிக்கணும். இணைச்சிக்கிட்டா மூணு பத்து என்ன சொல்லுது? என் ஆகாரத்தை ஆலயத்து ஆலயத்தில் உண்டாயிருக்கும்படி தசமபாகம்லாம் பண்டசாலையை கொண்டு வாருங்கள், அப்போது வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பேனா என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்கின்ற வசனத்தோடு இணைத்திடணும். அப்போது என்னாச்சு? டாக்டர் முடிஞ்சிச்சு. அது பேஷண்ட்டு என்ன நினைக்கணும்? டாக்டராக இருக்கிறதுனால நான் தாய்ச்சி அதை சொல்லிட்டோம். அப்புறம் குழந்தை இல்லாதவங்க சொல்லிட்டேன். அப்புறம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொல்லிட்டேன், படிக்கிறவங்க சொல்லிட்டேன். இப்போ கர்த்தர் என் வாத்தியாராக இருக்கிறார். அப்புறம் வந்து ஒரு ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்க கர்த்தர் என் ஓனராக இருப்பதால் எனக்கு கர்த்தர் எனக்கு வீடை வாங்கி தருவார், நான் வாடகை வீட்டிலே இருக்க மாட்டேன் என்றால் அதற்குள்ளே என்ன இருக்குது? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே என்ன இருக்குன்னா, ஃபைனலி நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி குடும்ப வசனம், எப்பொழுதும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரன் மேய்ப்பராய் இருப்பதற்கு எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொள் கொள்வீர்கள். முதல்ல ஓனராக வச்சுட்டீங்கன்னா கர்த்தருடைய வசனத்தை எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் கம்ப்ளீட் பேக்கேஜாக நீங்கள் அதை அமைச்சு கொள்ள முடியும். எனவே இன்றைக்கி அருமையான ஒரு ஃபோனுக்குள்ளே இப்போ செவன்டீன் ப்ரோ மேக்ஸ் அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் நம்ம வீடியோவில் பார்த்தோம் இல்லையா, அதுபோல் கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிற இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்கின்ற அந்த ஃபோனு அந்த ஃபோன் போன்ற வசனமாக அதை கருதி அதற்குள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் டெப்த் அர்த்தத்தை உணரும் பொழுது, இப்பொழுது நீங்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு, நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கீங்கன்னா, கர்த்தரன் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், கர்த்தர் எனக்கு ஓடுவதற்கு அல்லது நான் விளையாடுவதற்கான திறமையை, பலனை, ஐடியாவை, நாலேஜை, ஸ்ட்ரென்த்தை, ஹெல்த்தை எனக்கு தருவார், நான் இந்த விளையாட்டில் நம்பர் ஒன்னாக வருவேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த வசனத்துக்குள்ளே நீங்கள் இறங்கி டெப்த்தை உள்ளே போய் இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் புரியும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த வசனத்தை பொருத்தி கொள்ள முடியும். இதுதான் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். அப்படி சொல்லும் பொழுது யாரும் சினிமா ஆக்டர் பின்னாடி போயிட்டு தன்னுடைய உயிரை துறக்க மாட்டாங்க. இந்த வசனத்திற்குள்ள இருக்கக்கூடிய டெப்த்தை புரிந்து கொள்ளும் பொழுது சினிமா ஆக்ட்ரஸ் பின்னாடி போயிட்டு தங்களுடைய குழந்தைகளையும் தங்களுடைய உயிரையுமே அவங்க வந்து இந்த டெப்த்து தெரியாதனால அவங்க உயிரை விடுறாங்க. எனவே ஊழியத்தின் மூலியமாக தேவனை உலகிற்கு அறிவிக்கின்ற அந்த சூழ்நிலையை எல்லாரும், எல்லா கிறிஸ்தவர்களும் எப்பொழுதும் அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்றே நீங்கள் வாழும் பொழுது எப்போதும் வேதத்தில் தியானமாக இருப்பீர்கள். எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய நீங்கள் உலகத்திலே நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாக்கியவான் என்கின்ற அந்த டெப்த்துக்குள்ள இருக்கும். எனவே அறிவில்லாதவர்களாக இருப்பதால் அவர்கள் கூட்டத்திற்கு சென்று தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் நம்ம நினைக்கிறோம். தேவனுடைய அறிவு இல்லாதவர்கள் எல்லாரும் அறிவில்லாதவர்களே. அந்த கூட்டத்துக்கு போனவங்களும் சரி, போகாதவங்களும் சரி. ஸோ நான் இது வந்து ஈக்குவல். தேவனுடைய அறிவு இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் தேவனை அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். எங்கேயுமே யாருக்குமே துரோகம் நடக்காது. எங்கேயுமே யாராலையுமே யாருமே சாக மாட்டாங்க. கர்த்தருடைய அன்பினால உயிர் கொடுக்க முடியுமே தவிர அவர்களிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை ஒரு பணமாக கொடுத்து அவங்களுக்கு லிவர் போயிருச்சு, கிட்னி போயிருச்சுன்னா தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தால் அவங்களுக்கு வேறு கிட்னி அரேஞ்ச் பண்ணி அவங்களை உயிர்ப்பிக்க முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாமே தவிர யாருடைய உயிரும் எந்த கிறிஸ்தவர்களும் எடுக்க முடியாது. அதனால் தேவன் இல்லாத எந்த செயலும் தோல்வியில் மட்டும்தான் முடியும். அது சக்ஸஸ் மாதிரி இருந்தாலும் அது ஃபைனலி தோல்வியில் தான் முடியும். இதை யாரும் யாரையும் புண்படுத்துவதற்காக பேசுவதல்ல. கிறிஸ்துவே உலகத்தின் சிறந்த ஓனராக இருக்கிறார், உலகத்தின் சிறந்த குருவாக இருக்கிறார், உலகத்தில் சிறந்த ஆசிரியராக இருக்கிறார், உலகத்தில் சிறந்த டாக்டராக இருக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன் என்கின்ற அந்த வசனத்துக்குள்ள ஒரு ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய பேக்கேஜ் எப்படி நம்ம பார்த்தோமோ அதுபோல் இந்த வசனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டெப்த்துக்கு நீங்கள் போய் இறங்கி அதில் ஸ்விம் பண்ணிட்டு வெளியே வாங்க. உங்களுக்கு உண்டான ஞானத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அப்படியே இறங்கி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லாததையிலே தேவனுடைய வசனத்தை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அது இருக்கிறதாக மாறும். சங்கீதம் டுவெண்ட்டி த்ரீ ஒன் ரொம்ப அருமையாக பார்த்தோம். Praise the Lord.